Alpha Temple அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம இன்னைக்கு திருச்செந்தூர் கோயில் பற்றி இன்னைக்கு பார்க்க போகிறோங்க. அதாவது திருச்செந்தூர் நம்ம போனோம்னா, நம்ம வந்து எந்த டைமுக்கு போனோம்னா எந்த தரிசனம் பார்க்கலாம். அதாவது காலையில் வந்து நம்ம டைம் போனோம்னா அப்போ வந்து எந்த பூஜைகள் நடக்கும் அதை பற்றி நீங்கள் ஃபுல்லாக பார்க்க போகிறோங்க. நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த திருச்செந்தூர் போகிற மாதிரி இருந்தால் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அன்பு நண்பர்களே, நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்செந்தூர் கோயிலை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டெய்லி நடக்கிற நம்ம வந்து அந்த காலையில் நடக்கிற பூஜையை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. அது காலையில் எந்த டைமுக்கு எந்த பூஜை நடக்குது அதை பற்றி சொல்ல போகிறேங்க. உங்களுக்கு 4 மணிலேருந்து 4:30 வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த நடையை திறப்பாங்க. அந்த திருக்காப்பு வந்து காலையில் நடைபெறுங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து சுப்பிரபாத சேவை பார்த்தீங்கன்னா 5:10லேருந்து 5:25க்கு நடக்குங்க. விஸ்வரூப தரிசனம் உங்களுக்கு 5:30லேருந்து பார்த்தீங்கன்னா 5:35 வரைக்கும் நடக்குங்க. நீங்கள் இந்த விஸ்வரூப தரிசனம் தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மக்கள் வந்து அதை பெரிய பெரிய ஆளுகளை வந்து இந்த விஸ்வரூப தரிசனம் பார்க்க தான் வந்து காலையிலேருந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்கள் காலையில் 2 மணிக்கு போனீங்கன்னா அந்த டைம் கூட்டத்தை பொறுத்து இந்த இந்த அலங்காரத்தில் நம்ம பார்க்கலாங்க. அதே மாதிரி போனீங்கன்னா காலையில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 8 மணிலேருந்து 8:30 மணிக்கு போனீங்கன்னா அந்த டைம் பார்த்தீங்கன்னா காலசாந்தி பூஜை நடைபெறுங்க. அடுத்து உச்சிக்கால பூஜை எங்கே பார்த்தீங்கன்னா 12 மணிலேருந்து 12:15 வரைக்கும் நமக்கு உச்சிக்கால பூஜை நடைபெறுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சாயரட்சை பூஜை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாயங்காலம் 5 மணிலேருந்து 5:15 வரைக்கும் நடைபெறுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பல்லரி பூஜைன்னு சொல்லி போட்டு 8:45லேருந்து 9 மணி வரைக்கும் நடக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு நட சாத்திடுவாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த 9 மணிக்கு நீங்கள் கோயிலுக்கு உள்ளே போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நீங்கள் சாமி பார்க்கும் போதுன்னா கரெக்டாக நீங்கள் 9 மணிக்கு உள்ளே போயிட்டீங்கன்னா நம்ம கோயிலுக்கு உள்ளே போயிட்டோம்னாவும் அதுக்கப்புறம் இந்த கோயில் வெளி காட்டு வந்து சாத்திடுவாங்க. நம்ம கண்டிப்பாக கோயில் உள்ளே போயிட்டாவே நம்ம சாமியை பார்த்துட்டு வந்துடலாங்க. இந்த பூஜை டைம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒவ்வொரு டைம் வந்து மாறுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலை அதிகாலை 4 மணிக்கு வந்து நட திறப்பாங்க. அதே மாதிரி 12 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி 12 மணிக்கு ஓப்பன் பண்ணாங்கன்னா நைட்டு 9 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதாவது அந்த பூஜை டைம் மட்டும் மாறுங்க. பூஜை டைம் பார்த்தீங்கன்னா 4 மணிலேருந்து 9 மணிக்கு பார்த்தீங்கன்னா அவங்க திருவிழா காலம் வந்து அந்த டைம் மாறுங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா 3 மணிக்கே வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க. அது நைட் 8 மணிக்கு சாத்திடுவாங்க. அது வைகாசி விசாகம் அன்று பார்த்தீங்கன்னா அதிகாலையில் பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. நைட்டு 9 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. மாசி திருவிழா டைமு, அந்த ஆவணி திருவிழா டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகாலை 1 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. நைட்டு 9 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. மித்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெகுலராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 மணி ஓப்பன் பண்ணுவாங்க. நைட்டு 9 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இது கந்த சஷ்டி டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1ஆம் தேதி ப்ளஸ் 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா காலையில் 1 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. நைட்டு வந்து 9 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அடுத்து தைப்பூசம் பார்த்தீங்கன்னா அதிகாலை 1 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. நைட்டு 9 மணிக்கு வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
பங்குனி உத்திரம் டைம் பார்த்தீங்கன்னா, அதிகாலை 4 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. நைட்டு பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா, ஃபங்க்ஷன் டைம் மட்டும் இந்த வந்து டைம் வந்து மாறுங்க. மித்த நார்மல் டேஸில் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து எப்பவும் போல் பார்த்தீங்கன்னா, இப்போ 4 மணிலேருந்து 9 மணிக்கு இது ஓப்பன் பண்ணுவாங்க. 9 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. டியர் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் திருச்செந்தூர் போனீங்கன்னா, நீங்கள் நைட்டு 9 மணிக்கு உள்ளே போனீங்கன்னாவே நம்ம சாமி தரிசனம் பார்த்துடலாங்க. அது 9 மணிக்கு உள்ளே அந்த கோயிலுக்கு உள்ளே என்ட்ரி ஆனினாவே அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் 9, 9:30 வரைக்கும் நம்ம பார்த்துட்டு நான் சாமி பார்த்து வந்துடலாங்க. நண்பர்கள், நான் என்ன சொல்கிறேன்னா, திருச்செந்தூர் பற்றி நிறைய ரூம்ஸ் எங்கே எடுக்கிறது, தேவஸ்தானம் ரூம்ஸ் எங்கே இருக்குது, அதே மாதிரி ப்ரைவேட் ரூம்லாம் எங்கே கிடைக்கும், அதை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்குங்க. அதாவது திருச்செந்தூர் முருகனை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்குங்க. நீங்கள் வேணுங்கிற செக் பண்ணிக்கிங்க. நீங்கள் திருச்செந்தூர் போகிற மாதிரி இருந்தால் இந்த தகவல் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.